படிச்சா இப்படி கதை தான் சொல்ல முடியும்.
ஓஹோ!
ஆனா பணக்காரனா இருந்தாதான் அந்த கதையவே உருவாக்க முடியும். எங்க அணியில முனைவர் பட்டம் வாங்கின 2 பேர் இருக்காங்க.
சரி,
முனைவர் ஹர்ஷிதா, முனைவர் பாலு ஆனந்த். இந்த பேரை மக்கள்கிட்ட போய் சொன்னோம்னா தெரியாது.
சரி. ம்.
ஆனா அம்பானின்னு ஒரு பேரை சொல்லி பாருங்க, அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப பெரிதும் தேவை கல்வியா செல்வமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஐயா, பணக்காரனா இருந்தா கம்பெனி வைக்க முடியும், படிச்சிருந்தா அந்த கம்பெனியில வேலை தான் பார்க்க முடியும்.
சரி. ஓஹோ!
எம்பிபிஎஸ் படிக்கணும்னாங்க, படிச்சுட்டு நீங்க டாக்டரா வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவமனை கட்டித்தரது கூட ஒரு பணக்காரன் தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. இன்றைய இளைஞர்களுக்கு எதை சொன்னாலும் பூமர் அங்கிள்ன்றாங்க. டே படிடா பரமான்னு சொன்னா பூமர் அங்கிள்ன்றாங்க.
ம். ம். ம்.
இதுவே சொல்லி பாருங்க, மணி is always ultimate.
ம்.
சொல்லி பாருங்க எவ்வளோ கைத்தட்டல்கள் வரும் அப்படின்ட்டு.
ம்.
ஐயா, பணத்துக்கு உயிர் இல்லை, ஆனா இன்னைக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னா பணம் தான் வேணும்.
ஆ.
ஒவ்வொரு வீட்லையும் ஆம்பளைகளை கேட்டு பாருங்க, பணம் முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படின்னு. ஏன்னா 1ஆம் தேதி ஆனா சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், தயிர் தயிர்னு வரும். இதுவே 28ஆம் தேதி ஆனா வெறும் ரசம் மட்டும்தான் வரும்.
அது ஏன் தெரியுமா?
சொல்லுங்கய்யா.
பொருளாதாரம்ல கூட தாரம்ங்கிற வார்த்தை இருக்குல்ல. அதனால தான்.
அதுவே நீங்க பொருளை கொண்டு வந்து தந்தீங்கன்னா தான் நாங்க சமைக்க முடியும். நம்மளும் 12ஆம் வகுப்பு பற்றி ரொம்ப அருமையா வள்ளியம்மை பேசுனாங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு எத்தனை பிள்ளைங்க பேட்டி கொடுத்துருக்கு, நான் டாக்டராகி மக்களுக்கெல்லாம் சேவை செய்வேன்.
ஆமா.
ஏதாவது ஒரு பிள்ளை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த பிள்ளை சேவை செஞ்சு ஏதாவது கதையிலையாவது நீங்க படிச்சிருக்கிறீங்களா? பெற்றோர்கள் போய் எம்பிபிஎஸ் இன்ஜினியரு எல்லாத்துக்கும் காசை கொட்டுறாங்க. ஏன் லட்ச லட்சமா கொட்டுறாங்கன்னா கோடி கோடியா எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில தான். ஒன்னே ஒன்று சொல்லவா, இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பை நானே சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஏன்னா பணமா கல்வியானா இதுக்கு தீர்ப்பு வேணும்னா நம்ம போய் பேங்க்ல போய் பார்க்கணும். ஏன்னா படிச்சிருக்கேன் நான். 10,000 ரூபாயை போய் டெபாசிட் பண்ணணும்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேர்த்து விறுவிறுத்து போய் டெபாசிட் பண்றேன். வர்றப்ப ஏதோ திருவிழால தொலைஞ்ச புள்ள மாதிரி வெளியே வரேன். ஆனா ஒரு கோடீஸ்வரன் கடன் கேட்டு போய் பேசுறாரு, ஏசி ரூம்ல உட்காந்துட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட பேசுறாருயா. நம்ம படிக்கிற பையனை பாருங்களேன், படிப்புக்காக கடன் கேட்டு போவான், வீட்டுக்கும் பேங்க்குக்கும் வீட்டுக்கும் பேங்க்குக்குன்னு 10,000 தடவை அலைவான். ஆனா ஒரு கோடீஸ்வரன் வந்து பேங்க்ல கடன் கேட்டா வெறும் 4 நாள்ல கடன் கிடைக்குது. அப்படின்னா கல்வி முக்கியமா செல்வம் முக்கியமா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும்.